நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அறன் வலியுறுத்தலில் நாம் நான்காவது குறளை பார்க்க இருக்கின்றோம். 34வது குறள். குறள் என்னவென்றால், மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. இது ஒரு குறட்பாக்கள், எல்லா குறட்பாக்களுமே ஒவ்வொரு ஒவ்வொரு கோணங்களாக வாழ்க்கையை பார்த்து சொல்பவைகள் தான். ஆனாலும் கூட இந்த குறள் மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால், இது மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன். இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த சந்தேகம்லாம் அந்த முந்தின குறளை பற்றி நாம பேசும்போது அதை சொன்னோம்ல, இது எப்படி அறவினை முடிஞ்ச இடத்துல எல்லாம் செல்லும் வாயெல்லாம் அறவினை செய்யறதா அது எப்படி, எதை எந்தெந்த இடத்துல அப்படின்னுலாம் அந்த இதை திருவள்ளுவர் சொல்லியிருந்தார்ல, அப்ப நாம கேட்டோம். இப்போ அப்போ அது அறம்னா என்ன ஏது அப்படின்னு சொல்லி அதுல அவரு சொல்றார். அது ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதேன்னு சொல்லி அதுல சொன்னார். இப்போ அதுல கிளியரா திருவள்ளுவர் சொல்றாரு நான்காவது குறள்ல, மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன். அறம்னா என்ன? அனைத்து அரண், ஏதோ ஒரு அரண் இல்லை, ஒரு அறச்செயல் இது இதை மட்டும் சொல்லுது அப்படின்னு இல்லை. இது இந்த அறமானது நம்மளிடையே இருந்தால் அனைத்து அறங்களும் நம்மிடையே இருக்கிறது. எவ்வளவு இது! அப்போ அது என்ன? ஓ, மனத்துக்கண் மாசிலனாதல். மனதுல எந்த விதமான குற்றங்களும் தீய எண்ணங்களும் பொறாமைகளும் எதுவுமே இல்லாத ஒரு ஒரு சாந்தமான அமைதியான ஒரு மனது. அது வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கும். நம்முடைய முன்னால வந்து வானொலி பேச்சாளர் வந்து தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் வந்து அவர் பேசும்போது சொல்லுவாரு, நீங்க நிற்கும் பொழுது உங்களை வந்து ஒருத்தர் பார்த்து நீங்க என்னையா நீங்க மனசுல நினைக்கிறீங்க, அதை நீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, எவன் ஒருவன் தான் நினைப்பதை உடனே சொல்ல முடிகிறதோ, இல்லை என்றால் அதுல வந்து இதை நாம சொல்லலாமா, இதை சொல்லக்கூடாத, இது அவங்களுக்கு வருத்தமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி இது வந்து இன்னார வந்து குறை சொல்லுமோ அப்படின்னு சொல்லி இது எந்த மாதிரியான இதுகளும் எதுவும் இல்லாம ஐயா இப்ப நான் வந்து இந்த இதை பற்றி நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்துகிட்டு இந்த பேர் என்ன, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம சொல்றதா இருந்தாச்சுன்னா, கள்ளுக்கடைகளெல்லாம் சாராய கடைகளெல்லாம் ஒயின் ஷாப் எல்லாம் மூடிடணும்னு திருமாவளவன் சொல்றாரு. இப்போ நாம் அதை பற்றி ஒருத்தட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றி ஒரு பேச்சு நடக்கிற அந்த இடத்துல இருக்கோம். அப்போ உங்களை பார்த்து கேட்காங்க, இல்லையா நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது நீங்க என்ன வந்து அன்னைக்கு அப்போதைக்கு இல்லையா, அது வந்து சரியான கொள்கை தான் அது, ஆனா தேவையில்லாத நேரத்துல அதை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த கருத்தை வந்து அப்படி அப்படி நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ இந்த கருத்தை வந்து நமக்கு சொல்ல வந்து அதை வந்து முடியணும். இதுதான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை. வேற யாரையும் பற்றி தவறாகவோ ஒரு குறைவாகவோ அல்லது ஒரு அவங்களை பற்றி பழித்து பேச வேண்டும் என்றோ நாம் வந்து நினைத்து கொண்டு இருந்தோம் என்றால் நம்முடைய வாய் வார்த்தைகள் அது வராது. நாம் வந்து இதில் வந்து ஒரு ஏதோ நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகள் நடக்கின்றன, பல்வேறு செய்திகள் வருகின்றன, அதில் இதுவும் ஒரு செய்தி. அவர்கள் வந்து அதிலே அவர் ஆர்வமாக இருக்கிறார். இன்னைக்கு திருப்பி திருப்பி அதையே தான் வந்து அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருமே வந்து அதை சொல்லிட்டாங்க, அதை வந்து தப்பு, அது அப்படி இப்ப தேவையில்லை, இது எதுக்கு போட்டு அப்படி இப்படின்லாம் சொன்ன உடனே, ஆனாலும் அதை பிடியை விடாதபடிக்கு அவர் திருப்பி திருப்பி அவரு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுக்காக வந்துட்டு நம்முடைய மற்ற பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இது வந்து என்னுடைய எண்ணம் இதுதான் அப்படி இந்த மாதிரி எந்த ஒரு இதுங்களுடைய பிரச்சனைனாலும், எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும், எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும், எந்த ஒரு நிலையாக இருந்தாலும், யாரை பற்றியானாலும், யார் எந்த பொருளை பற்றியதாக இருந்தாலும் அதை வந்து சொல்லணும். உங்க மனதுல வந்து நீங்க வந்து என்னைக்கு அப்ப வந்து உங்களுடைய மனதுல வந்து கள்ளங்கபடு வந்து இருக்காது. இதே மாதிரி இந்த பைபிள்ல வந்து ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையை நான் வந்து ரொம்ப மலைப்பிரசங்கத்துல வருமோ இல்லையா அதுக்கு முன்னால வருமோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது என்னன்னா, அதுவும் இதே மாதிரி தான். நீங்கள் உண்டு என்பதை உண்டு என்றும் இல்லை என்பதை இல்லை என்றும் சொல்லுங்கள். மற்றவைகள் எல்லாம் அதுக்கு மேல சொல்றது எல்லாமே வந்துகிட்டு அதுகள் வந்து தேவையில்லை. ஐயா இதுல வந்து ஒரு பொருள் வச்சிருந்தேன்னா பாத்தீங்களா? ஆமா பார்த்தேன். இதுல இப்ப பக்கத்துல உங்க கூட வந்தார்ல, அவர் தான் எடுத்துட்டு போறாரு. இல்ல பார்க்கல இப்படின்னு உண்டு என்பதை உண்டு என்றும் இல்லை என்பதை இல்லை என்றும் அதை நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு அந்த அந்த வார்த்தையை முடிக்கும் போது கூட அதுல வந்து இது அர்த்தம் இதுதான், மற்றவைகளெல்லாம் வேறொரு காரணங்களுக்காக சொல்லப்படுவைகளாக இருக்கும். ஆக நாம் வந்து நம்முடைய மனதில் என்ன தெரிகிறதோ அதை வந்து நாம் பேச பழகினோம் என்றால் அது அனைத்து அறங்களுக்கும் சமமானது. நீங்க வந்து பெர்ட்ரண்ட் ரசல் வந்து தன்னுடைய சுயசரிதையை எழுதியிருக்கிறார். அதுல வந்து அவர் வந்து அந்த சொல்லக்கூடிய உண்மைகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில நடந்தது, தன்னுடைய தாய் தகப்பன், அந்த குடும்பம், தன்னுடைய சகோதரன், இப்படி இந்த மாதிரி உள்ள இந்த இதுகள்ல எந்த விதமான ஒரு தவறே நடந்திருந்தாலும் கூட அதை வந்து அவர் ஒளித்து மறைத்ததே கிடையாது. அவர் தன்னுடைய தாயை பற்றி கூட பிராங்காக அது என்ன அவர்களுடைய காலத்திலே என்ன நடந்தது என்று எழுதியிருக்கிறார். அதை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்ல போனா he was brutally frank. நம்ம வந்து அதிர்ச்சி ஆயிடுவோம், எப்படியா இதையா சொன்னார் அவரு? என்னுடைய தாய் வந்து ஒரு அந்த காலத்துல வந்துகிட்டு அவருடைய அந்த பீரியட்ல வந்து 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டினுடைய 69 அந்த இதுகள்ல அவர் பிறக்கும்போது அதுக்கு முன்னால உள்ள அவங்க தாய் தகப்பனுடைய சூழ்நிலைகள், அப்போ வந்து இங்கிலாந்துல வந்து அந்த சோசலிசம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இதுகள் எல்லாம் அதுகளெல்லாம் ரொம்ப பரவலாக எல்லாம் பேசப்பட்ட காலங்கள்ல அதுல வந்து லார்ட்ஸ் பரம்பரையில் உள்ளவங்க எல்லாம் அவங்க வந்து அந்த அரசர்களுக்கு எதிரானவர்களாக வந்து அவங்க விக்ஸ்ன்னு அவங்களுக்கு பேரு, அவங்க வந்து ஒரு இது விக் வச்சிருப்பாங்க. அப்படி அவங்களுக்கே அது பேரு. அவங்க எல்லாம் அந்த அரச குடும்பத்திற்கு மொனார்கிக்கு வந்து அவங்க எதிரானவர்கள். அவங்க வந்து சோசலிசவாதிகளோட வந்து சரிசமமாக பழகுபவர்களாக இருப்பார். அப்படி வந்து என்னுடைய தாயார் இந்த சோசலிஸ்ட் தலைவரோட வந்து அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள், அவர்களுக்கு வந்து பணிவிடை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு வந்து புரூட்டலி ஃப்ராங்க். அப்போ அத பாருங்க, இந்த மனத்துக்கண் மாசிலனாதல் ஏன் வந்து அனைத்து அறன்னு சொன்னா, அந்த அந்த வந்து இந்த மனது வந்து எப்பவும் வந்து எதையாவது கேரி பண்ணிக்கிட்டு அந்த பேக்கேஜஸ் எல்லாம் வந்து அது வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த படுத்த உடனே நமக்கு தூக்கம் வர்றதில்லை. எல்லாற்றையும் மறந்து நமக்கு வந்து எது தேவையோ, மற்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் ஒழித்து தீய எண்ணங்களே இல்லாதபடிக்கு அப்படி இந்த மாதிரி வந்து அந்த மனம் வந்து இருக்கும் பொழுது எல்லா அறங்களும் வந்து சேர்ந்துருது ஐயா. அதுல அந்த அறங்கள்லாம் என்னன்னா, அதுக்கு அடுத்தால ஒரு குறள் வருது. அதை நான் இப்பவுமே சொல்லியாச்சுன்னா அது அந்த குறள்ல வந்து இப்போ வந்து ஒரு ஒரு இது சொல்லிட்டாரு வள்ளுவர், மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன்னு சொல்லிட்டார். அடுத்தாப்புல அடுத்த குறள் வரும்பொழுது இன்னும் வேற என்னென்ன தீமைகள் இந்த மனத்துக்கண் மாசிலனாதல் வந்து அப்படி இருக்கும் பொழுது இந்த தீமைகள் எல்லாம் அவர் அடுத்த குறள்ல சொல்ல வர்ற அந்த தீமைகள் எல்லாம் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் இருந்தாச்சுன்னா அங்க வந்து அந்த மனதுல வந்து அங்க வந்து அந்த எந்த களங்கமும் இல்லாம, எதை பற்றியும் களங்கம் இல்லாமல் அப்படி ஒரு ஒரு சலசலவென்று செல்லக்கூடிய ஒரு ஓடையை போல நம்முடைய மனது இருக்கும். அந்த மனதை நாம் வந்து பயின்று கொண்டோம் என்றால் அதுதான் முக்கியம். இந்த மனது இருக்கு பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா விஷயங்களையும் போட்டு குழப்பிக்கிட்டு எல்லா கண்ட கண்ட எண்ணங்களை எல்லாம் இது சம்பந்தமான இன்னொரு குறள் ஒண்ணு வருது. அதையெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த சமுதாயத்துல நாமெல்லாம் வந்து கேட்டிருந்தோம்னா இன்னைக்கு நாம இன்னைக்கு ஏய் நீ இப்போ இந்தி மொழியை திணிக்காத, எனக்கு வந்துகிட்டு நீ இதுக்கு பணம் கொடுக்கல, நீ எனக்கு இந்த இதுக்கு பணம் கொடுக்கல, இப்படி எல்லாம் இன்னைக்கு வந்து நாம வந்துகிட்டு மத்திய சர்க்காரை வந்து நாம வந்து என்னன்னா கையேந்தாத குறைதான். ஏன்னா இது வந்து ஒரு நாட்டுக்கு தேவையான ஒண்ணா? ஒரு நாட்டுல வந்து வளர்ச்சிக்கு இந்தியாவுல எந்த பாங்கம் வளர்ந்தாலும் இந்தியா தானையா வளருது. இதுல ஒரு நாட்டுல வந்துட்டு மழை பெய்ததுக்கு 9,000 கோடி ரூபாய் வந்து எனக்கு வந்து நஷ்டம் ஆயிருக்கு நீ தரணும்னா இங்க இருந்து எல்லா பணமும் போகுது இல்லைங்க.
ஆக இதையெல்லாம் நீ தராம இன்னும் நீ வந்து உட்கார்ந்துக்கிட்டு இப்படி எல்லாம் நம்ம இருக்கக்கூடிய நிலை எதனால இன்னைக்கு நமக்கு வந்திருக்கு? நமக்கு நாம் வந்து நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் சொல்ற மாதிரி நாம வந்து ஒரு உரிமையோட உள்ள ஒரு தமிழ்நாடாக இருக்க வேண்டும். எதுக்கு வர வேண்டியது தன்னால வந்தா காரியங்கள் நடக்க வேண்டியது நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து மெட்ரோ ட்ரெயினுக்கு வந்துகிட்டு பணம் வந்துகிட்டு செகண்ட் ஃபேஸுக்கு நீங்க தான் உங்க பணத்தை போட்டு செய்யணும். எங்க பணத்தை போட்டு செய்துட்டு எங்க வீட்டுக்கா ஓடிக்கிட்டு இருக்குது? ஆக இப்படி எல்லாமே வந்து நமக்கு மேலே ஒருவர் இருந்து கொண்டு நம்மளை இன்றைக்கு ஆட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இன்னைக்கு நாம் வந்து வள்ளுவரை சரியாக கற்றிருந்தோம் என்றால் எவ்வளவோ நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள், நம்முடைய வளர்ச்சியின்மை, நம்முடைய வந்து இன்னும் வந்துகிட்டு அந்த செழிப்பின்மை, செல்வமின்மை, இதில் எல்லாமே வந்து நமக்கு இன்னைக்கு இது இருந்திருக்காது. எதனால? எல்லாம் இந்த மனசுலதான் இருக்கு. அதுதான் இந்த மனதை வந்து அவரு அதான் அந்த நேரத்துல வந்து தென்கச்சி கோ சுவாமிநாதன் சொல்லும்போது இப்படி ஒரு கேள்வியை கேட்பார், என்னையா உங்களால சொல்ல முடியுமா ஐயா? அப்படி சொன்னீங்கன்னா உங்களை நீங்க வந்து ஒரு மிக மிக யோக்கியர் அப்படின்ட்டு உங்களை வச்சுக்கிடலாம். நீங்க யோசிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இல்லை அப்படி இப்படி அப்படின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து சரியில்லை. அப்போ இந்த மனதை நாம் எப்படி, ஆக இந்த மனதை நீங்க மனத்துக்கு மாசில்லாதவர்களாக இருக்க வேண்டும். அறன் வலியுறுத்தல்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து இதுதான் சொல்றார். அரணை பற்றி என்னென்ன நன்மைகள்லாம் வருதுன்னு சொன்ன வள்ளுவர் இப்ப வந்து அவர் சொல்றார், மனத்துக்கண் மாசிலனாதல். ஆக நண்பர்களே, நான் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடியதெல்லாம் இந்த மனதை சுத்தமாக வைத்திருங்கள். இந்த மனது சுத்தமாக சுத்தமாக நாம் மேலே வருவோம். ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் சமுதாயமே மேலே வரும். ஆக அடுத்தாப்புல வந்துகிட்டு வள்ளுவர் வந்து இன்னும் இந்த மனதோடு சேர்த்து இந்த மனதுக்கு எது தொல்லை கொடுக்குங்கிறத அடுத்த குறளை நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.